ஒரு ஊர்ல ரெண்டு சகோதரர்கள், அண்ணன் தம்பி. ஒரு நாள் மாமரம் யாருடையதுன்னு சண்டை. அண்ணன் சொன்னான், மரத்தோட மேல் பகுதி எனக்கு, கீழ்ப்பகுதி உனக்கு. தம்பியும் ஒத்துக்கிட்டான். அதுக்கப்புறம் அண்ணன் எல்லா பழத்தையும் மேலே ஏறி பறிச்சுட்டான். தம்பிக்கு ஒண்ணுமே கிடைக்கல. தம்பி பாவமா கேட்டான், எனக்கு மாம்பழம் வேணும் அண்ணா. அண்ணன் என்ன சொன்னான் தெரியுமா? கீழே விழுந்த பழம் மட்டும்தான் உனக்கு, தண்ணி ஊத்துறதும் உரம் போடுறதும் உன் வேலை, ஏன்னா மரத்தோட கீழ்ப்பகுதி உன்னுடையது. தம்பி கவலையோட இருந்தான். ஆனா ஒரு புது யோசனை. அவன் கீழ்ப்பகுதியை எலக்ட்ரிக் வேலி போட்டு அடைச்சிட்டான். அண்ணன் மரம் ஏற வரும்போது ஷாக் அடிச்சது. அண்ணன் கோபமா கேட்டான், ஏன் இப்படி பண்ணி வச்சிருக்க? தம்பி அமைதியா சொன்னான், கீழ்ப்பகுதி எனக்கு தானே, நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். அப்பதான் அண்ணனுக்கு புரிஞ்சது தான் செஞ்ச தப்பு என்னன்னு. அடுத்த நாள் தம்பி மரத்துல இருந்து கீழே விழுந்த பழங்களை விற்றான். மரத்துல இருந்து ரொம்ப காஞ்சி விழுந்த பழங்களை முளைக்க வைத்தான். சில மாதத்துல முழு மாம்பழத் தோட்டம். இருவரும் சேர்ந்து அதுல வேலை பண்ண ஆரம்பிச்சாங்க.